வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது அதிசயங்கள் நிகழும் ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்தின் அபிஷேகம் நடக்கும்போது சுவாமியின் சிலைக்கு மேலே வெந்நீரை ஊற்றினால் அது கீழே வரும்போது மிகவும் குளிர்ந்த நீராக மாறும் ஒரு அதிசயம் நடைபெறுகின்றது. ஆனால் அதே சுடுநீரை பாதங்களில் ஊற்றும்போது அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கின்றது. அறிவியல் ஆய்வாளர்களே தடுமாறனவுக்கு இந்த ஒரு அதிசயம் அந்த கோவிலில் தினந்தோறும் அபிஷேக வேளையில் நடைபெறுகின்றது. அது எந்த கோவில், வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கர்நாடகாவின் ராய்ச்சூர் மாவட்டத்தில் gabbur என்ற ஒரு ஊரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி வெங்கடேஸ்வரா கோவிலில் தான் இந்த ஒரு அதிசயம் நடக்கின்றது. இந்த ஆலயம் எட்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு அற்புதமான ஆலயம். இந்த கோவிலிலே மூலவரின் சிலை பார்த்தீங்கன்னா கருப்பாக கருங்கல்லில் செய்யப்பட்டது போல் இருக்கும். இந்த கோவிலில் மூலவரின் துணைவியாக இருப்பவர் லட்சுமி தேவி. அவருக்கும் தனியாக ஒரு சிலை உள்ளது. அவரையும் அங்கே வழிபடுகின்றனர். அருகில் ஹனுமான் மற்றும் சிவன் சன்னதிகளும் உண்டு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ராய்ச்சூரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பக்தர்கள் இங்கு வந்து அபிஷேகம் செய்து இந்த அதிசயத்தை நேரில் காண்கின்றனர். அபிஷேகத்தின் போது கொதிக்கும் சுடுநீரை மூலவர் சுவாமியின் சிலையின் தலைமேலே ஊற்றுகின்றனர். அப்போது நீராவி அந்த சிலையிலிருந்து எழுந்து சிலையே சூடாக இருக்கும். ஆனால் அது உடல் வழியாக வந்து பாதத்தில் தொடும்போது குளிர்ந்த நீராக மாறிவிடும். அப்போது சுவாமியின் சிலையிலிருந்து வழிந்தோடும் நீரை நீங்கள் தொட்டு பார்த்தால் குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அதே சுடுநீரை நேரடியாக நீங்கள் பாதத்தில் ஊற்றினாலோ அது சுட்டெரிக்கும். அந்த சுடுநீரின் வெப்பநிலையில் எந்தவித மாற்றமும் இல்லாது அது வழிந்தோடும் போது அதில் கையை வைக்கவே வந்து அர்ச்சகர்கள் பயப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூடாக அந்த தண்ணி இருக்கும். இப்படி ஒரு அதிசயம் இந்த கோவிலில் தினமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அதிசயத்தை காணவே அபிஷேக வேளையில் ஆயிரக்கணக்கானோர் அந்த கோவிலுக்கு தினமும் வந்து செல்கின்றனர். இதை அறிவியல் கோணத்தில் பார்த்தால் அறிவியலாளர்கள் அந்த சிலை வந்து கிரானைட் கல்லால் செஞ்சிருக்கும். அது வந்து வெப்பத்தை விரைவாக உறிஞ்சிவிடும் தன்மை கொண்டதாக இருந்திருக்கலாம். அல்லது கோவிலின் காற்றோட்டம் காரணமாக அந்த எவாப்ரேட்டிவ் கூலிங் என சொல்லப்படும் ஆவியாகும் குளிர்ச்சி தன்மை ஏற்படலாம் என்று கூறுகின்றனர். ஆனால் அது எந்தவித ஆய்விலும் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இது போன்ற அதிசயங்கள் இந்தியாவின் பிற பகுதிகளிலும் உண்டு என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். இந்த கோவிலின் வரலாறு பழங்காலத்தை சேர்ந்தது. ஐயனின் சிலை தெய்வீக சக்தி கொண்டது என்பது ஐதீகம். பக்தர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அவரது கஷ்டங்கள் தீரும் என்று நம்புகின்றனர். இந்த அதிசயம் இங்கே தினசரி நடக்கின்றது.
இந்த இடத்துக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா பெங்களூர்லேருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் ராய்ச்சூர்லேருந்து நீங்கள் அங்கிருந்து பஸ் அல்லது கார் மூலம் செல்லலாம். ராய்ச்சூரில் ரயில் நிலையம் இருக்கின்றது. சென்னையிலிருந்தும் ராய்ச்சூருக்கு நேரடியாக ரயில்கள் உள்ளன. இந்த கோவிலில் நடை திறந்திருக்கும் நேரம் தினசரி காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இப்படிப்பட்ட பல அதிசய கோயில்கள் நமது இந்தியா முழுக்க உள்ளது. நம்ம ஒவ்வொரு கோயிலாக தேடி பிடிச்சி அதை பற்றி உங்களுக்கு வீடியோ பதிவு கொண்டு வருவோம். உங்களுக்கும் ஏதேனும் ஒரு அதிசய கோயில் தெரிந்திருந்தால் வீடியோ கமெண்ட்டில் வந்து அதை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும் பார்வையாளருக்கு அது மிகவும் உதவிகரமாக இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக செய்திகளும் வீடியோக்களும் வரும். அதனால் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மிக விரைவில் வர இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.